Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஒரு ஃப்ரூட் செடி, அதாவது சப்போட்டா செடி நல்லாவே குருவாயிருக்கு. குருவாகி நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி, ஒரு நாலஞ்சு கிலோவுக்கு மேலேயே காய்ச்சிருக்கு பாருங்கள். இது சுற்றி காய்ச்சிருக்கு பாருங்கள். இது ஆக்சுவலாக எப்படி உள்ள பாட்டில் வச்சுருக்கேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு நூற்றம்பது லிட்டர் உள்ள ஒரு ப்ளூ கலர் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். நான் ஆக்சுவலாக உங்களுக்கு சொல்லுவேன் எப்பவுமே, பாட்டிங் மிக்ஸு நிறையா போட்டு வைக்காதுங்க, கொஞ்சம் கேப் விட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லி. இதுவும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே உள்ள பிளான்ட்டு தான். பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். மரத்துக்கு அந்த திக்னஸையும் பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் நீங்கள் கேட்பீங்க வந்து சப்போட்டா ட்ரீ எதில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி, இப்படி தான் வச்சுருக்கேன். இதுக்கு Jeeva's terrace garden potting mix தான். அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது எப்போவுமே. இதை போல் பாட்டிங் நல்லா பாட்டிங் மிக்ஸை ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஈல்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளவு நிறைய காய்ச்சிருக்குன்னு சொல்லி. அப்பப்போ Jeeva's terrace garden liquid ஃபர்டிலைசரும் கொடுத்துடலாம். பாருங்கள் இப்போ இது வந்து பறிக்க அளவுக்கு எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இது மாடியில் தான் வச்சுருக்கேன். நம்ம நிறைய ஃப்ரூட்டு ட்ரீ எல்லாம் வைக்கணும், அப்போ தான் நமக்கு நிறையா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம் வந்து சப்போட்டா எப்படி விளைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், வவ்வாலோ அணிலோ அதை கடித்து சாப்பிட்ருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த சப்போட்டா வந்து விளைஞ்சிச்சின்னு கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், அதுக்கு பேக் சைடு எவ்வளவு ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். அப்படின்னா வந்து இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இது இங்கே பாருங்கள், இதுவும் அப்படி தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் பறிச்சிருவோம். பாருங்கள் எவ்வளவு நிறைய காய் இருக்குன்னு சொல்லி சுற்றி சுற்றி இருக்குது. நான் செடியெல்லாம் நெருக்கி வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஃபுல் க்ளோஸ்அப் எடுக்க முடியலை. எல்லாம் கொத்து கொத்தாக தான் காய்ச்சிருக்கு. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹெல்த்தியாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது. பெரிய மரம் தான், ஆனால் அந்த ட்ரம்மில் தான் இருக்குது. பாருங்கள், நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.